வணக்கம் நண்பர்களே. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எப்படி ஆட்சி செய்யணும்னு சொல்லிக் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ நான் பதிவிடலை. ஆனால் ஒரு முதல்வராக அவர் என்ன செய்ய தவறுகிறார் என்பதைத்தான் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய முக்கிய நோக்கமாக முதல் நோக்கம் அமைச்சர் துரைமுருகனை சமாதானப்படுத்துவது. ஏனென்றால் தொடர்ந்து உதயநிதியினுடைய துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதிலிருந்து அவர் அதிருப்தியில் இருக்கிறார். மிக வெளிப்படையாகவே பொதுவெளியில் பத்திரிகையாளரிடத்தில் அவர் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் வாயால் வார்த்தைகளால் சொல்லவில்லை. மற்றபடி கையெடுத்து கும்பிடுவதும், துணை முதல்வர் குறித்த கேள்வி வந்தவுடன் தலைக்கு மேல் கையெடுத்து கும்பிடுவதும், இது போன்ற அவருடைய பாவனைகளால் மிக தெளிவாகவே புரிகிறது அவர் அதிருப்தியில் இருக்கிறார். அவரை சமாதானப்படுத்த வேண்டும். காரணம், கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி என்பதை விட மூத்த நிர்வாகி, இதையும் கடந்து கள களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய, தேர்தல் பணியாற்றக்கூடிய சீனியர்கள், சீனியர்களில் அவர் முதன்மையானவர். சீனியர்கள் மற்ற அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருக்கும் எல்லாரையும் காப்பாற்றுறதும் இந்த மாதிரி மூத்த அமைச்சரை சமாதானப்படுத்துறதுக்கு தான் இவருக்கு நேரம் சரியாக இருக்குது. அதை விட்டு யாருக்கு? ஸ்டாலின் அவர்கள். அப்படி தான் எனக்கு என்ன தோணுது. காரணம், இவர்களை காப்பாற்றுவதால் என்ன நன்மை? யாரை? மற்ற அந்த வழக்கில் சிக்கி இருக்கிற மாண்பு மிகு அமைச்சர்கள், முன் இன்னாள் அமைச்சர்கள் தான், யாரும் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், சொத்து குவிப்பு, சொத்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு, இதில் இவர்களை காப்பாற்ற வேண்டும். காப்பாற்றினால் மட்டுமே இரண்டு நன்மைகள் விளையும் ஸ்டாலினுக்கு. என்ன? ஒன்று, கட்சி சீனியர்களை இவர் இந்த இடத்தையும் கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கை மற்றவங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, க இவருடைய அமைச்சர்களுடைய பணம் தான் கட்சி தே தேவை இருக்குது அல்லவா? வெளிப்படையாகவே கூறுவோம், தேர்தல் அரசியலுக்கு பணம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் ஒன்றும் ரொம்ப ரொம்ப தூரம் தள்ளி இல்லை, பக்கத்தில் இருக்குது. இவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் போய் சிக்கிக்கொண்டு இவருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டால் தேர்தல் செலவை யார் கவனிப்பது? இது ஒன்றும் குற்றமல்ல. அவர் சம்பாத்தியது சம்பாத்தியம் பண்ண தானே போடுவாங்க. இப்போ ஃப்ரீயாக இருந்தால் தானே அவங்க செலவு பண்ணணும். ஃப்ரீயானா அதாவது வழக்கு இல்லாமல் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருந்தால் தானே அவங்க செலவு பண்ண முடியும். இல்லாமல் இவர் காப்பாற்றாம விட்டார், வழக்கில் சிக்கிக்கிட்டான்னா தேர்தல் செலவு யார் கவனிப்பது? செலவழிக்காமல் இந்த தேர்தல் ஜெயிப்பது ஒன்றும் அத்தனை சுலபம் அல்ல. அது எல்லாருக்கும் தெரியும். தேர்தல் முன்னாள் தேர்தல் அதிகாரிகளும் இன்றைக்கு இருக்கிற தேர்தல் தலைமை அதிகாரிகள், அது மாநில தலைமையாகட்டும் தேசிய தலைமையாகட்டும், இவர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு விஷயம் நன்றாக தெரியும். பணம் மட்டுமே தேர்தல் அரசியலை தீர்மானிக்கும். பணம் அரசு சட்ட விதிப்படி அனுமதித்ததை விட அதிகமாக, மிக அதிகமாக இவர்கள் செலவழித்தால் மட்டுமே வெற்றி பெற இயலும் என்ற களச்சூழல். வேறு கட்சி, போட்டி கட்சிகள் வேறு வளர்ந்து கொண்டே வருகிறது. அவர்களுடைய களத்தில் அவர்கள் தீவிரமாக எத்தனை அரசியல் செய்ய களம் செய்கிறார்களோ அது அதற்கு இணையாக அல்லது ஒருபடி மேலே போய் செய்தால்தான் இவர்கள் வெற்றி பெற முடியும். யார்? திமுகவுக்கு அந்த மாதிரி கட்டாய சூழல் இருக்குது. இந்த நேரத்தில் அவர் சீனியர் அமைச்சர் சமாதானப்படுத்துவாரா, காப்பாற்றுவாரா, அல்லது ஆட்சியை முடப்பாரா? ஏன் இந்த கேள்வி வருகிறது என்றால், மிக மிக இறுதியாக ஒன்றை கூறுகிறேன்.
ஒரு பல்கலைக்கழக வளாகத்தில் ஓட்டலும் உடசலுமாக இடிந்த சுவர்களுமாக ஒரு பல்கலைக்கழகம் இப்படியா இருக்க வேண்டும்? அதுவும் இவர் இருக்கிற அதே ஊரில், ஸ்டாலின் இருக்கிற அதே ஊரில் இது நடந்திருக்கு. எது நம் தமிழ்நாட்டின் தலைநகரம் என்றாலும் கூட அந்த பல்கலைக்கழக நிகழ்வு ஒன்று போதும். அது இன்னும் ஏதோ ஒன்று நிகழ்ந்து விட்டது என்று நீங்கள் நினைக்காதீர்கள். ஒன்று தான் பதிவாயிருக்கிறது. அந்த அந்த பெண் மட்டும்தான் புகார் கொடுத்திருக்கிறார். இன்னும் நிறைய பாதிக்கப்பட்ட பெண்கள் அதே பல்கலைக்கழகத்தில் வெடிக்க தயாராக இருக்கும் புகார்கள் இத்தனை அத்தனையும் இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டிருக்கிறார். எதை? குற்றவாளிகள் இல்லை, புகார்கள் வெளிவராமல் இரும்பு கரம் கொண்டு ஸ்டாலின் அடக்கி கொண்டு இருக்கிறார். இல்லை என்றால் வினாடிகள் போதும் அவை காவல் நிலையத்துக்கு வருவதற்கு. ஸோ காவல் நிலையத்திற்கு வராத குற்றங்கள் நடக்குது என்றால், இவர் இவருடைய கவனத்திற்கு வரவில்லை என்றால் என்ன க என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன பொருள்? நீங்கள் ஆட்சி அதிகாரங்களை கவனிப்பதை விட உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து, ஒரு முதல்வராக உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் செயல்படுவதை விட உங்கள் கட்சியும் உங்கள் கட்சி சார்ந்த சீனியர் நிர்வாகிகளும் அமைச்சர்களும் இவர்களை காப்பாற்றுவதில் தான் நீங்கள் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள் என்றுதான் குற்றம் சாட்ட தோன்றுகிறது. ஒரு வாக்காளனாக நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல. தொடர்ந்து ஸ்டாலின் சுதா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சுதாரிக்காவிட்டால் கட்சி காணாமல் போவதை விட நாடு இன்னும் பாழாய் போகும். தயவு செய்து விழித்தெழுங்கள் முதல்வர் அவர்களே. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள்.